வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகள், அதில் குறிப்பாக சிறப்பான சில செய்திகளுடன், குறிப்பாக அங்கே இருக்கிற நம்ம பிரார்த்தனை முறைகள், கோயிலின் அமைப்பு, வழிபாடு முறை, இதெல்லாம் ஏதாவது சிறப்பாக இருக்குதாங்கிறத மட்டும் சொல்லக்கூடிய பதிவுகளாக பார்த்துட்ருக்குறோம். இப்போ மதுரை நிறைய கோயில் மதுரையை பற்றி சொல்லியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் மதுரை கோவலன் நகரில் உள்ள முத்துமாரியம்மன் கோயில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருட பழமையான கோயில். இந்த மாரியம்மனுக்கு இன்னும் ஒரு சிறப்பு செய்தின்னு சொல்லணும்னா, சாத்தப்படும் மாலைகள் அனைத்தும் ரோஜா மாலைகள் மட்டுமே. இன்னொரு சிறப்பு, இங்கு உள்ள வேப்ப மரத்தின் ஒவ்வொரு இலைக்கும் ஒரு சுவை உண்டு, பல மருத்துவ குணங்களும் உண்டுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடல் நலம் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வரும் குழந்தைகள் நலமாகி வந்தவுடன் கிரகதோஷத்திற்காக இங்கே குழந்தைகள் ஏலம் விடப்படுகிறது. அதாவது குழந்தையை எடைக்கு எடை நாணயம் என்ற ஏலம் விட்டு நேர்த்திக்கடன் செலுத்தப்படுகிறது. அதனால் மதுரை பக்கம் போகிறவங்க இந்த மாதிரி ஒரு சிறப்பான கோயிலையும் தரிசித்து வாருங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.